ஹாய் மக்களே, நம்ம எல்லோரோட மனசுலையும் ஒரு கேள்வி இருக்கும், நம்மளை மட்டும் ஏன் எல்லோரும் ஏமாத்திட்டே இருக்காங்கன்னு. இந்த யோசனையில நாம் முன்னேற வேண்டிய இடத்துல முன்னேறாம கோட்டை விட்டுடுவோம். நம்ம கதையில வர நாயகன் நலனும் கூட அப்படி ஒரு ஆளு தான். ஆனா ஒரு துறவியை சந்திச்சதுக்கு அப்புறம் அவனோட வாழ்க்கை மாறுது. அப்படி அந்த துறவி அவனுக்கு என்ன பண்ணினார் மேலும் தெரிஞ்சுக்க துறவி தந்த ஒளி என்னும் இந்த சிறுகதையை கேளுங்க. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க கதைக்கு போயிடலாம். நலன் கோபமாக தனது வீட்டை விட்டு வெளியே வந்து கொண்டிருந்தான். எங்கே நடக்கிறோம் என்று தெரியாமல் வேக வேகமாய் நடந்தான். இனி இந்த வீட்டை திரும்பி கூட பார்க்க கூடாது என்று மனதில் கங்கணம் கட்டி கொண்டான். அவன் தனது ஒவ்வொரு நாளையும் இந்த வீட்டில் இருந்தவர்களுக்காக மட்டுமே உழைத்து அர்ப்பணித்தான். ஆனால் ஒருவர் பாக்கி இல்லாமல் அவனை எல்லோரும் தங்களின் தேவைக்காக பயன்படுத்தி ஏமாற்றி விட்டார்கள். அவன் அப்பா அம்மா தங்களுக்கு பிடித்த மற்ற பிள்ளைகளுக்கு நிலத்தை எழுதிவிட்டு இவன் வருமானத்தில் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். இவனது அண்ணன் தம்பி காரியம் முடிந்த பிறகு இந்த திசை பக்கம் கூட தலை வைத்து படுப்பதில்லை. இவன் மனைவி பிள்ளைகள் மீதிருந்த பாசத்தால் கணவனிடம் பொய் சொல்லி பணம் தந்தபடி இருந்தாள். அவர்களும் சோம்பேறித்தனமாய் வேலைக்கு கூட செல்லாமல் குளிர் காய்ந்தனர். இப்படி அனைவரும் அவனை தங்கள் காரியத்திற்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்தனர். இனிமேல் இங்கிருந்து பயனில்லை என்று முடிவுக்கு வந்துதான் நலன் நடந்து கொண்டே ஒரு மூங்கில் காட்டை அடைந்தான். அங்கே சிறிது தூரம் நடந்த போது ஒரு துறவி கண்ணில் பட்டார். அவர் ஒரு அருவியின் அருகே அமர்ந்தபடி நிம்மதியாக தியானம் செய்து கொண்டிருந்தார். இவரைப் போல சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தபடி அவர் அருகில் சென்று நின்றான். ஐயா ஐயா என்று அவரை அழைத்தான். கலைந்தவர் லேசாக கண்களை சுருக்கி திரும்பி அவனை பார்த்தார். ஐயா, இந்த காட்டுல இவ்வளோ சந்தோஷமா தனியா நிம்மதியா இருக்கீங்களே. நான் நிம்மதியா இருக்கிறத பத்தி உனக்கு என்னப்பா கவலை? அவர் திருப்பி அவனை கேட்டார். நான் நிம்மதியா இல்லையே ஐயா. உன் நிம்மதிக்கு என்னப்பா குறை? ஐயா, நான் நம்பினவங்க எல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்க. அதனால நான் வீட்டை விட்டே வெளியே வந்துட்டேன். நானும் உங்களை மாதிரியே இங்கேயே நிம்மதியா இருந்துக்கிட்டுமா என்று அப்பாவியாய் முகத்தை வைத்துக்கொண்டு கேட்டான். அவர் லேசாக சிரித்தார். உடனே இங்க தங்கிட முடியாதுப்பா, அதுக்கு சில விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும். உன்னால அது முடியுமா? எதா இருந்தாலும் என்னால முடியும் ஐயா. நீங்க மட்டும் என்னை ஏத்துக்கோங்க, அது போதும். அவன் தலையை பலமாக ஆட்டினான். அப்படின்னா சரி, யாரெல்லாம் உன்னை ஏமாத்துனாங்கன்னு சொல்லு. அவன் விவரமாக சொன்னான். அப்படின்னா நீ அந்த பக்கமா இருக்கிற மரத்துக்கடியில போய் உட்கார்ந்துக்கோ. அவ்வளோதானே? சரிங்க ஐயா. அப்புறம் அப்படியே ஒரு பத்து நாள் எனக்கு எங்க அப்பா அம்மா அண்ணா தம்பி மனைவி பசங்களை ரொம்ப பிடிக்கும்னு விடாம சொல்லு. ஐயா, என்ன விளையாடுறீங்களா? எனக்கு அவங்களெல்லாம் சுத்தமா பிடிக்காது. பிடிக்காதனாலும் வேற வழி இல்லை. இப்படி சொன்னாதான் நான் உன்னை ஏத்துக்குவேன். ஐயா, வேற ஏதாச்சும் மந்திரம் சொல்லுங்க ஐயா. இல்லப்பா, இந்த மந்திரம்தான் சொல்லணும். அவர் ஒரே பிடியாக நின்றார். பத்து நாள் மட்டும் சொன்னா போதும்ல?
போதும் போதும், அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம். சரி என்று அரைமனதுடன் தலையசைத்தபடி அந்த மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு விடாமல் சொல்லத் தொடங்கினான். பத்து நாள் முடிய அவன் அவரிடம் மீண்டும் திரும்பினான். என்னப்பா சொல்லிட்டே இருந்தியா? ஆமாங்கய்யா, விடாம சொல்லிட்டே இருந்தேன். இப்ப எப்படி இருக்கு? ஐயா, அவங்க மேல இருந்த கோவம் எல்லாம் குறைஞ்சு போன மாதிரி இருக்கு. அப்ப நல்லது தானே, நீ நேரா வீட்டுக்கு போ. ஐயோ, என்ன விளையாடுறீங்களா? இதை செஞ்சா சேர்த்துக்குவேன்னு சொன்னீங்க. அதை மட்டும் செஞ்சா சேர்த்துக்குவேன்னு சொன்னேனானா? நல்லா யோசனை பண்ணி சொல்லு. அவன் திருத்திருவென வெடித்தான். அப்படின்னு சொல்லல, ஆனா நான் அங்க போக முடியாது ஐயா. இல்ல, நீ போய் தான் ஆகணும். ஒரு பத்து நாள் மட்டும் அங்க இருந்துட்டு இங்க வந்துடு. பத்து நாள் மட்டுமா? ஆமா. அப்புறம் பேச்ச மாத்தக்கூடாதுங்க ஐயா. நான் மாத்த மாட்டேன், நீ போயிட்டு வா. அவன் மனமே இல்லாமல் வீட்டிற்கு திரும்பினான். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம், இந்த முறை வீட்டில் தலைகீழ் மாற்றம். அவனது அண்ணன் தம்பி அவனை சொத்து விஷயத்தில் ஏமாற்றியதற்கு வருத்தம் தெரிவித்தனர். இத்தனை நாளா நீ அப்பா அம்மா வச்சு பார்த்துக்கிட்ட, இனி நாங்க வச்சு பார்த்துக்கிறோம், இந்த வீட்டை நீயே வச்சுக்கோ என்று சொல்லி பெற்றோர்களையும் அழைத்து சென்று விட்டனர். அவன் மனைவி, எங்களுக்காக இவ்வளோ சிரமப்படுறீங்க, இனிமே உங்களை நோகடிச்சு நான் நம்ம பசங்களுக்கு பணம் தர மாட்டேன், அவங்க தோளுக்கு மேல வளர்ந்துட்டாங்க, இனிமே உழைச்சு சம்பாதிக்கட்டும் என்று கூறினாள். அவன் பிள்ளைகளும் திருந்தி வேலைக்கு செல்ல தொடங்கி இருந்தனர். என்ன வீடே மாறியிருக்கிறது என்று அவன் வியந்தான். பத்து நாட்கள் அவன் அந்த வீட்டில் நிம்மதியாக இருந்துவிட்டு மறுபடியும் அந்த துறவியை பார்க்க சென்றான். என்னப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ஐயா. வீட்டில் என்னை ஏமாத்தினவங்க எல்லாம் மாறிட்டாங்க. அப்படியா? ஆமாய்யா, இது எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு புரியல. நீ பத்து நாளா மனசுல என்ன நினைச்சியோ அதுதான் வெளியே தெரிஞ்சிருக்கு. அவன் யோசனையுடன் அவரை பார்த்தான். இதுக்கு முன்னாடி என்ன நினைச்சிட்டு இருந்தியோ அதுதான் நடந்துட்டு வந்திருக்கு. அப்ப நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றீங்களா? அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். சரிங்க ஐயா, இனிமேல கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறேன்? இங்கேயே நிம்மதியா வந்துடுறேன். நீ இங்க இருந்தீன்னா உன்னை நம்பி மாறினவங்க எல்லாத்தையும் நீ ஏமாத்தின மாதிரி ஆயிடாதா? ஆமால்ல? ஆமாவா இல்லையா? ஆமாய்யா, என் சம்சாரம் பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க. அப்புறம் நீ எப்படி நிம்மதியா இருப்ப? வேற வழி என்னதான் இருக்குங்க ஐயா? நீ அங்கேயே போய் இதய மனசோட இரு. யாரு மேலேயும் வெறுப்ப வச்சுக்காத. நீ நினைக்கிறதா நடக்கும்னு புரிஞ்சுக்கோ. அப்போ எதை நடக்க வைக்கணுமோ அதையே நினை, சரியா? சரிங்க ஐயா, நிம்மதியா இரு. அவன் அவரிடம் வணக்கம் வைத்துவிட்டு விலகி நடந்தான். இப்படிதான் மற்றவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நாம நம்மளையே ஏமாத்திட்டு இருக்கோம். நிம்மதி வெளியே இல்லை, உள்ளதான் இருக்கு. எங்க நிம்மதியை தேடுறதுக்கு முன்னாடியும் இருக்கிற இடத்துல நிம்மதியா இருக்க தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி அது எங்க தேடினாலும் கிடைக்காது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கருத்துக்களை சொல்லுங்க, உங்க நண்பர்களுடன் பகிருங்கள். கரை தொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். விரைவில் இன்னொரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.